Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி பாசிப்பருப்பு புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துடுங்க. நான் பாசிப்பருப்பில் இனிப்பு காரம் ரெண்டும் செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இங்கே பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். நல்லா கிரைண்டரில் ஆட்டிக்க. மிக்சியில் ஆட்டினா இப்படி மாவு பொங்க பொங்க வராது. அதனால் கிரைண்டரில் ஆட்டி வழித்து வச்சுட்டு கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சமாக உப்பு, அரை உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிட்டு கலக்கி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டு மாதிரி ஒன்று எடுத்து இட்லி சட்டியில் கீழே வந்து எண்ணெயை தடவி இந்த மாவை எடுத்து கொட்டி இட்லி சட்டியை நல்லா வேக வச்சுட்டேன். வெந்திருச்சான்னு பார்க்குறது கத்தியில் குத்தி பார்த்தா க அந்த பாருங்கள் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓரத்தில் அப்படியே கட் பண்ணி இப்படி கவுத்திங்கன்னா அப்படியே வ லட்டு மாதிரி வந்துடுங்க. இது இதை வந்து கையில் நல்லா நசுக்கி விட்டுக்குங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அதை வந்து நம்ம புட்டு இனிப்பாகவும் கொஞ்சம் காரமாகவும் தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்க எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குது. இதை வந்து நல்லா கையில் நல்லா உதுத்து விட்டுக்குங்க. உதுத்து விட்டுக்கிட்டு காரம் இப்போ செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஒரு இன்ச்சு இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கலக்கி விட்டுக்குங்க. ஒரு இதுக்கு தேவை கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குங்க, கொஞ்சம் உப்பு, ஒரு கை நட நடக்கடலை தோலை உரித்து அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு இந்த பாதியை தள்ளி நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நடக்கடலைக்கு அதுக்கு இஞ்சி வாசனைக்கு சூப்பராக இருக்குங்க. சரி, அதுக்கு காரம். இது இனிப்புக்கு வந்து இந்த பாசி பாதியை எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்க, அதில் வந்து ஒரு அஞ்சு கப்பு அஞ் அஞ்சு ஸ்பூன் வந்து தேங்காய் திருவல் போட்டு ஒரு ஆறு ஸ்பூன் வந்து சர்க்கரை, ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தேவைப்பட்டால் நெய்யில் முந்திரி பருப்பு கூட நீங்கள் வறுத்து போடலாம், சூப்பராக இருக்கும். வேறு வறுத்து போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நெய் வாசனைக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.